குடும்பத்துல உள்ள பிரச்சனைய நினைச்சு ஏதாவது பண்ணிக்கலாமான்னு நினைக்கிறியா ராசாத்தி? பைத்தியக்காரி மாதிரி ஏதாவது செஞ்சிடாதம்மா. ஏசப்பா உன்னை வாழ வைப்பாரு. ஏசப்பா கண்ணீரை காங்கிற தெய்வமா. எசேக்கியா ராஜா மரணத்தை நினைச்சு பயந்து அழுதாருமா. அவர் கண்ணீரை பார்த்து அவருக்கு இருந்த கேன்சர் வியாதியவே ஏசப்பா சுகமாக்கிட்டாரு. ஏசப்பாக்கு காங்கிற தெய்வம்னு பேர் வச்சதே உன்ன மாதிரி ஒரு பொண்ணுதாம்மா. உன் பிரச்சனைய ஏசப்பாட்ட சொல்லி கண்ணீர் விட்டு அழுக ராசாத்தி. உன் கண்ணீர் தரையில விழும்போது அதை பார்த்து ஏசப்பா உனக்கு அற்புதம் செய்வாரு. உன் விண்ணப்பத்தையும் கேட்பாரு, உன் கண்ணீரையும் காண்பாரு ராசாத்தி. நீ வடிக்கிற கண்ணீருக்கு அவ்வளவு பவர் இருக்கு ராசாத்தி. நீ ஏசப்பாக்கு முன்னாடி கண்ணீர் வடிச்சேன்னா மனுஷங்களுக்கு முன்னாடி நீ நல்லா இருப்ப. உன் ஆயுசு நாளையும் ஏசப்பா கூட்டி கொடுப்பாருமா. உன் பிரச்சனைக்கெல்லாம் உன் கண்ணீர் தாமா முத்துப்புள்ளி வைக்க முடியும். உன் கண்ணீரை பார்த்துட்டு உனக்கு அற்புதம் செய்யாம ஏசப்பா போக மாட்டாரு ராசாத்தி. அவரு மனதுருக்கம் உள்ள தெய்வமா. அவர் உன்னை வாழ வைப்பார் ராசாத்தி. நீ கவலைப்படாத.